அதாவது இது சஹி முஸ்லீமே பதிப்பட்ட செய்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறாவது இலக்கத்திலே நம்மளால் தெரிந்த செய்தி தான் ஆனால் ரசூல்லாஹி சல்லாஹ் அலி வசல்லம் அவர்கள் இதனால் உள்ள பாரதூரம் என்ன விபரீதம் என்ன என்பதை பல செய்திகளே விளங்கப்படுத்துகின்றார்கள் அபுஹு ரஜி அல்லாஹூன் அவர்கள் அறிவிக்கிறார்கள் சமய்தூர் ரசூல் அல்லாஹி சல்லாஹ் அலிஹ் வசல்லம் ரசூல்லாஹி சல்லாஹ் அலி வசல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டேன் ஆதம் மனிதன் காலத்தை ஏசுகிறான் மனிதன் காலத்திற்கு ஏகிறான் நான் தான் காலம் என் கையிலே தான் இரவும் பகலும் இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று அபு அவர்கள் அறிவிக்கிறார்கள் இன்னொரு செய்தியில் எப்படி ரசூல் அலைஹி வஸல்லம் வழியாக அபு ஹரு அறிவிக்கிறார்கள் என்று சொன்னால் ஆதம் ஆதமுடைய மகன் எனக்கு தொந்தரவு செய்கிறான் அசௌகரியத்தை ஏற்படுத்துகிறான் வேதனையை ஏற்படுத்துகிறான் தஹர் எப்படி காலத்தை இயேசுகிறான் தான் காலம் உக்கல்லி புள்ளையில வண்ணஹார் இரவையும் பகலையும் நான் தான் என்ன செய்கிறேன் புரட்டுகிறேன் என்னை ஆதமுடைய மகன் ஏசுகிறான் அப்படி என்ற வார்த்தை இன்னொரு வார்த்தையில எப்படி வருதுன்னு சொன்னால் யா தஹர் என்ன கெட்ட காலம் இது என்ன ஒரு அதாவது பொருத்தமற்ற ஒரு காலம் இது என்ன ஒரு நாசமான ஒரு சூழல் இது இப்படி சொல்லி ஆதமுடைய மகன் என்ன செய்கிறான்

பிடிச்சிருவேன் உலகத்தை காலத்தை அழித்து விடுவேன் என்று தாலா சொல்வதாக ரசூலுல்லாஹி சல்லாஹ் சொல்லலாம் சொல்லக்கூடிய செய்தியை இமாம் முஸ்லீம் அவர்கள் தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட ஆறு ஹதீதிகளில் என்ன செய்கிறார்கள் தொடர்ச்சியாக பதிவு செய்கிறார்கள் இந்த ஹதீதை இப்போ இந்த நான்கு ஹதீதிகளிலே இந்த செய்தியெல்லாம் எங்களுக்கு என்ன சொல்கிறது என்றால் காலத்தை திட்டுகின்ற வகையில் ஒரு மனிதன் பேசுகிற நேரத்தில் யாருமே நம்ம அல்லாஹ் இயேசுவதாக நினைப்பது இல்லை அல்லாகவே இயேசுவதாக நினைத்தால் நிச்சயமாக நாம் அப்படி சொல்லவும் மாட்டோம் ஒரு முஸ்லிமை பொறுத்த வரைக்கும் அல்லாஹுவை விமர்சிக்கின்ற அமைப்பில் எந்த ஒரு வார்த்தையை ஒரு முஸ்லீம் விரும்பவும் மாட்டான் சொல்லவும் மாட்டான் அவன் என்ன நினைக்கிறான் என்று காலத்தை நான் ஏசுகிறேன் பொருத்தம் இல்லாத காலம் அல்லது ஏன் இப்படி காலமெல்லாம் இப்படி இருக்குது இந்த டைப்பில் போய் மழை பெய்யுது வெயில் அடித்தா இந்த டைமில் போய் வெயில் வெயில் அடிக்குது என்னது இந்த பொருத்தம் இல்லாமல் நேரங்கட்ட நேரத்தில் மழை பெய்யுது இந்த மாதிரி வார்த்தையில் என்ன செய்வோம் நேரங்கட்ட நேரத்தில் மழை பெய்யுது நேரங்கட்ட நேரத்தில் என்ன செய்யுது வெயில் அடிக்குது இது போன்ற வார்த்தைகள் காலத்தை திட்டுகின்ற அமைப்பில் காலத்தை திட்டுகின்ற அமைப்பில் இருக்கக்கூடிய எல்லா வார்த்தைகளும் ஹதீஸ்ல எப்படி பயன்படுத்தப்படுனா இபுனு ஆதம் ஆதமுடைய மகன் எனக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்துகிறான் இது எப்படி புரிந்து கொள்ளணும் என்று சொன்னால் அல்லாஹு தாலாவுக்கு யாரும் வேதனையும் அசௌகரியத்தை ஏற்படுத்த முடியாது ஆனால் இந்த செயல்பாடு அசௌகரியத்தை ஏற்படுத்த முயலுகின்ற ஒருவனுடைய செயல்பாடு அசௌகரியத்தை கொடுக்க நினைக்கக்கூடிய ஒருவனுடைய செயல்பாடு இது இந்த மாதிரியான வார்த்தைகள் சொல்லப்படக்கூடாது அப்படி என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கின்றார் நான் தான் காலம் என்று சொல்லிட்டு இப்போ இதுல நம்ம சொல்லிட கூடாது தஹரியா என்ற ஒரு கூட்டம் இருக்கு தஹரியா என்ற கூட்டம் என்னன்னு சொன்னா இந்த உலகத்தை படைச்சது உருவாக்கின எல்லாம் காலம் தான் எல்லாமே காலம் தான் அவங்க ஆதாரமா இதே ஒண்ணு என்ன செய்வாங்க நான் தான் காலம் என்று அல்லாஹ் தஆலா சொல்றானே இதையும் சொல்வார்கள் அப்படியே இல்ல அந்த ஹதீஸ்லயே வருது உக்கல்லிபுல் லைல வன் நஹார் இரவையும் பகலை நான் தான் துகுமா நான் விரும்பினால் அவைகளை என்ன செய்வேன் பிடித்துக் கொள்வேன் என்று வரக்கூடிய செய்தி இறைவன் தான் இந்த காலத்துடைய மாற்றங்களுக்கு காரணமானவன் இறைவன் தான் எல்லா விதமான கால மாற்றங்களுக்கும் காரணமானவன் எனவே யார் காரணமானவனோ அவனது செயல்பாட்டை திட்டுவது அவனை திட்டுவதற்கு சமம் அவனை திட்டுவதற்கு சமம் ஒரு இடத்துல வந்து ஒருவர் அரேஞ்ச்மெண்ட் பண்ற வேலையில் இருக்கிறான் அரேஞ்ச்மெண்ட்டை விமர்சிச்சா யாரை விமர்சிக்கிறது சமம் அது யார் அந்த அரேஞ்ச்மெண்டை செய்கிறாரோ அவர் விமர்சிக்கிறது சமம் அது அதே போல் என்னது இன்றைக்கு நான் பார்க்குற ஒரு பிள்ளையை திட்டுகிற நேரத்தில் அதை தந்தைக்கும் தாய்க்கும் விழுகின்ற திட்டாகத்தான் என்ன செய்து அது இருப்பதை நம்ம பார்க்குறோம் அதே போல் என்ன எந்த ஒரு செயல்பாடை நம்ம விமர்சிக்கிற நேரத்திலும் அதை செய்தவனை விமர்சிக்கின்ற கருத்து என்ன செய்து அதில் உள்ளடக்கத்தில் இருக்குது எனவே மனிதனுக்கு சம்பந்தமே இல்லாத காலம் என்ற பகுதியில் நாங்கள் வந்து அந்த காலத்தை விமர்சிக்கிற அமைப்பில் பேசுவதென்பது நாங்கள் அக்கைதாவிலே செய்கின்ற ஒரு பிழை பெரிய ஒரு பாவம் இறைவனுக்கு என்ன அதாவது திட்டக்கூடிய ஒரு வேலை நாம் என்ன செய்கிறோம் காலத்தின் ஊடாக செய்கிறோம் என்பதை இந்த செய்தி எங்களுக்கு சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம் இது முதல் செய்தி